எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் இப்போ பங்கு சந்தையில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, இந்திய பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சத்தில் இருக்குது. இந்த டைமில் நம்ம எந்த துறை பங்குகளில் முதலீடு பண்ணுறது, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ண போகிறீங்கன்னா எந்த டைப் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுறது அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், தயக்கமும் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடச்சிரும். இங்கே நம்ம ரெண்டு பார்ட்டாக பார்க்கலாம். ஒன்று மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இன்னொன்று ஸ்டாக்ஸு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நம்ம Nifty fifty, Nifty mid cap, Nifty small cap இந்த மாதிரி இன்டெக்ஸை அனலைஸ் பண்ணால் போதுமானதாக இருக்கும். அதே போல் நம்ம இங்கே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒவ்வொரு துறையாக, இப்போ I T, pharma, metal and bank இந்த மாதிரி ஒவ்வொரு துறையாக அனலைஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஜஸ்ட்டு ஜெரோதாவோட கைட் வெப்சைட்டில் சார்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒரு ஃபைவ் இயர் டேட்டா எடுப்போம். Nifty fifty and Nifty mid cap ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டியோட ஒரு ஃபைவ் இயர் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா around one twenty seven percentage அஞ்சு வருஷத்தில் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன் கிடையாது. அஞ்சு வருஷத்தில் டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து மிட் கேப் ஆட் பண்ணுறேன். நிஃப்டி மிட் கேப் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு two eighty five percentage return கொடுத்துருக்குறாங்க அஞ்சு வருஷத்தில். சேம் இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் தான் பார்க்குறீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் வந்துட்டு two eighty five percentage. Then இப்போ வந்துட்டு நம்ம smallcap இண்டெக்ஸ் ஆட் பண்ணலாம் இதுலேயே. எஸ், smallcap பார்த்தீங்கன்னா two fifty one percentage return கொடுத்துருக்குறாங்க. இதில் டாப் ஃபஸ்ட்டு யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் தான் two eighty five percentage return கொடுத்துருக்குறாங்க. செகண்டில் two fifty one something small cap கொடுத்துருக்காங்க. அடுத்து nifty fifty பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இதில் கம்மியாக கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா nifty fifty தான் கம்மியாக கொடுத்துருக்கு. அரௌண்ட் இதில் நம்ம பேங்க் இண்டெக்ஸுமே ஆட் பண்ண போகிறோம். நிஃப்டி ஃபிஃப்டியோட மூவ்மெண்ட்டில் பேங்க்குமே அதிகமான கான்ட்ரிபியூஷன் பண்ணோம். அதனால் நம்ம பேங்க் இண்டெக்ஸுமே இங்கே ஆட் பண்ணி எவ்வளோன்னு செக் பண்ணிடலாம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கடந்த அஞ்சு வருஷத்தில் பேங்க் இண்டெக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இங்கே டாப் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப்பு, ரெண்டாவது நிஃப்டி ஸ்மால் கேப்பு, அடுத்து nifty fifty, அடுத்து பேங்க் செக்டர். உங்களுக்கு ஈஸியாக விசிபிள் ஆகணுங்கிறதுக்காக நாங்கள் டைப் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப் இருக்குது டூ எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் நாங்கள் ரவுண்ட் ஃபிகராக பண்ணியிருக்கேன். அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லைன் இருக்கு இல்லையா, ஸோ அது பாருங்கள் எவ்வளோ ஹையில் இருக்குன்னு. டாப்பில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது மிட் கேப் இண்டெக்ஸ் தான் கடந்த அஞ்சு வருஷத்தில் அதிகமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி smallcap பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபோர் அந்த எல்லோ லைனில் இருக்கிறது. அடுத்த கேட்டகரியில் இரநூத்தம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் லைன் தான் nifty fifty வெறும் நூற்றி இருபத்தேழு பர்சன்டேஜ் தான் கடந்த அஞ்சு வருஷத்தில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பொதுவாகவே பங்கு சந்தைகள் ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். அதுலேயும் mid cap and small cap பங்குகள் பங்கு சந்தைகள் ஏறும்போதும் அதிகமான சதவீதம் ஏறி முடியும்.
இதுவே பங்கு சந்தைகளை இறங்கும் போதும் அதிகமான சதவீதங்கள் இறங்கிடும். அப்போது இப்போதைக்கு அதிகமான சதவீதம் ஏறி முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா mid cap and small cap index. இதுக்கப்புறம் எதுனா ஒரு கரெக்ஷன் வருது மார்க்கெட்டில் அப்படின்னா அதிகமான சதவீதம் இறங்குறதுக்கு வாய்ப்பு எதில் அதிகமாக இருக்குன்னா நான் ஃபீல் பண்ணுறது mid cap and small cap index இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த இமேஜில் நீங்கள் பார்க்குறது five year average P E ratio தான். Nifty fifty P E ratio பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஒன் இருக்குது. நிஃப்டி மிட் கேப்போட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா forty seven point two, Nifty small கேப்போட B ratio பார்த்தீங்கன்னா twenty seven point eight, Nifty பேங்கோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் செவன். இது எல்லாமே ஃபைவ் இயர் ஆவரேஜ். அதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சீப்பாக இருக்கிறது பேங்க் பிஇ ரேஷியோ தான் ரொம்ப சீப்பாக இருக்குது. அதர் தென் நிஃப்டி மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் ஹையில் தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிஇ ரேஷியோ வைஸாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையில் இருக்கிறது மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் தான். இப்போ நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் மிட் கேப் இண்டெக்ஸில் ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் முதலீடு பண்ண போகிறீங்கன்னா இதை கட்டாயமாக கவனத்தில் எடுத்துக்கோங்க. ரெண்டாவதாக நம்ம இப்போது நீங்கள் டைரக்ட் ஸ்டாக்ஸில் முதலீடு பண்ண போகிறீங்கன்னா ஒவ்வொரு செக்டாராக எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணிடலாம். சேம் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கான சார்ட்டை நம்ம ஆட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நிஃப்டி ஐடியோட சார்ட்டை ஆட் பண்ணலாம். ஓகே, நிஃப்டி ஐடியோட சார்ட்டை ஆட் பண்ணிட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்க்குறோம். அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா one sixty three percentage return கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஆட்டோ ஆட் பண்ணுவோம். நிஃப்டி ஆட்டோ சேம் இவங்களும் அஞ்சு வருஷத்துக்கான ரிட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா around two fifty nine percentage return கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு வருஷத்தில் two fifty nine percentage auto index return கொடுத்துருக்குறாங்க. தென் அடுத்ததாக நம்ம ஆட் பண்ண போகிறது நிஃப்டி எஃப்எம்சிஜியை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட நிஃப்டி எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஃபைவ் இயரில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அஞ்சு வருஷத்துக்கான ரிட்டர்ன் தான். இப்போ நம்ம ஃபார்மா இண்டெக்ஸ் நிஃப்டி ஃபார்மா இண்டெக்ஸை ஆட் பண்ணிடலாம். நிஃப்டி ஃபார்மா பார்த்தீங்கன்னா around one eighty five percentage return கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நிஃப்டி எனர்ஜி ஆட் பண்ணிக்கலாம். Nifty energy, yes, Nifty energy பார்த்தீங்கன்னா one eighty nine percentage return கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஃபைவ் இயரில் one eighty nine percentage return கொடுத்துருக்குறாங்க நிஃப்டி எனர்ஜி. அடுத்து நம்ம இப்போ ஆட் பண்ண போகிற இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா Nifty metal. Yes, Nifty metal தான் ஆட் பண்ண போகிறோம். நிஃப்டி மெட்டல் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு two eighty nine percentage return கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட்டு ஃபைவ் இயரில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் டூ எயிட்டி நைன் பர்சன்டேஜ் அதிகமான ரிட்டர்ன்ஸே பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயுமே நம்ம இப்போது பேங்க் இண்டெக்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது பேங்க் செக்டாரும் முக்கியமான பங்கு வகிக்கும். அதனால் இப்போ லாஸ்ட்டாக பேங்க் செக்டாரையுமே இந்த செக்டார் வைஸ் நம்ம அனலைஸ்லையுமே ஆட் பண்ணிக்க போகிறோம். பேங்க் செக்டார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தா தான் வெறும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கடந்த அஞ்சு வருஷத்தில் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே போதும்னு நினைக்கிறேன். நான் மோஸ்ட் ஆஃப் the sectors எடுத்துட்டேன். இந்த செக்டார்ஸ் வைஸு நம்ம எது அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, எது ரொம்ப கம்மியான வேல்யூவேஷனில் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். கடந்த அஞ்சு வருடங்களில் அதிகமான சதவீதம் ரிட்டர்ன்ஸாக கொடுத்ததில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ் தான். மெட்டல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு பர்சன்டேஜ், இங்கே ரவுண்ட் ஃபிகராக நான் போட்டிருக்கேன் எல்லாமே இரநூத்தி தொண்ணூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Nifty auto around two fifty nine percentage return கொடுத்துருக்காங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா Nifty energy one eighty nine percentage return கொடுத்துருக்காங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா Nifty pharma one eighty five percentage return கொடுத்துருக்காங்க.
ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா Nifty I T one sixty three percentage return கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா Nifty F M C G one twenty percentage return கொடுத்துருக்காங்க. செவன்த்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க்கு வெறும் எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் டேரக்ட் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கட்டாயமாக வேல்யூவேஷன் கம்மியாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு பேங்க் இண்டெக்ஸில் தான் வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது. இப்போ இதை பார்த்து நீங்கள் அதிகமான வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய மெட்டல் அண்டு எனர்ஜி செக்டார்ஸ்லையோ ஆட்டோ செக்டார்ஸ்லையோ இன்வெஸ்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் உங்களோட சதவீதத்தை மாற்றி அலோகேஷன் பண்ணிக்கலாம். அப்போ தான் நீங்கள் மார்க்கெட்டு இறங்கும் போதும் ஈஸியாக திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இல்லை ஆவரேஜ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை டேரக்ட் ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், இப்போ வேல்யூவேஷன் எது சீப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மகிட்டயுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் term and life health insurance சம்மந்தமான எந்த கொயரிஸாக இருந்தாலும் லைஃப் டைம் நீங்கள் நம்மகிட்ட சப்போர்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது Finplanning for you at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கோ மெயில் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.